ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி. இது நான்காவது பாசுரம். இது முல்லை பிராட்டி. முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியல் ஆழினங்காய் உன்னடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்னே. முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேல் ஆழினங்காய் உன்னை அடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கு அறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்னே. முல்லை பிராட்டி முல்லை கொடிட்டே இப்போ பேசுகிறான். அது மலர்ந்ததுன்னா முறுவல்கள் போல இருக்கும். முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு, உன்னுடைய அழகான சிரிப்பான முல்லை பிராட்டி கொண்டு, முல்லை பிராட்டி முல்லை கொடியே. அப்புறம் ஆழினங்காயின்னு கூட ஒன்று சொல்கிறார். கம்பீரமான இயல்பை உடையவன். அர்த்தம் பண்ணிக்கலாம். முல்லை பிராட்டி ஆழினங்காய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். முல்லைக்கொடியே அழகான தன்மையை உடையவளே, நீ உன் முறுவல்கள் கொண்டு, உன்னுடைய மலர்கள் மலர்கள் மலர்கின்ற அந்த சிரிப்பை கொண்டு, அது எம்பெருமான் போல் எம்பெருமானுடைய முறுவல் மாதிரி இருக்குது. முன்னாடி ஒரு பாசுரத்தில் பார்த்தோம். அதனால் எம்மை அல்லல் விளைவியேல் எனக்கு வருத்தத்தை தரக்கூடாது. இதன் காரணமாக உன் அடைக்கலம், உன் திருவடியை அடைந்தேன், உன்னை அடைக்கலமாக பற்றினேன். நான் உன்னை அடைக்கலமாக பற்றினேன் முல்லைக்கொடியே, நல்ல தன்மையை உடையவளே. ஏன்னா உன் முறுவல்களை காட்டி என்னை நீ வருத்தப்பட செய்யக்கூடாது. ஏன்னா உன்னுடைய மலர்கள் மலர்கின்ற போது எம்பெருமானுடைய முறுவல் போல் இருக்கிறது. அதனால் எனக்கு அல்லல் உண்டாகும். அடுத்த மெசேஜ். கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார். கொல்லை அரக்கி, அரக்கினா சூர்பனகை, மூக்கறிந்திட்ட குமரனார் உங்களுக்கு அர்த்தமாகுது. மூக்கறிந்திட்ட இந்த கொல்லைங்கிறது என்ன அப்படின்னா, அவன் வந்து வரம்பு மீறி போனான்.
வரம்பு ஒரு பெண்ணாக பெண்ணின் நிலை இல்லாமல் தாண்டி போய் ராமன்ட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான். அதனால் அந்த கொல்லை அரக்கியை வரம்பு மீறின அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார். அவர் அவனோட மூக்கறிந்தார் குமரனார். அதில் விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால், தருணோ ரூப சம்பன்னோ. இந்த சூர்பனக மூக்கறிந்திருக்கிறது, காதறிந்திருக்கு. அதை அழுதுண்டே போய் ராவணன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற போது இந்த ராமலக்ஷ்மணர்களை பற்றி சொல்கிறா, தருணோ ரூபசம்பன்னோ. அட காதறுத்தான் அவங்க ரொம்ப கெட்டவங்களாக இருக்காங்க, அவங்க ரொம்ப கொடியவர்கள் அப்படின்னு சொல்லாமல் ரொம்ப இளமையோடும் வாலிபத்தோடும் அழகோடும் இருக்கிறார்கள்னு அந்த நிலைமையில் கூட தன்னை அவர்கள் வருத்திய போதும் கூட அவர்களுடைய உருவம் அவருடைய இளமையும் இவளுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அதை சொல்ல வர்றார் இங்கே குமரனார். இந்த மூக்கறிந்திட்ட வேறு ஏதாவது போட்டு ராமன்னு போட்டிருக்கலாம், லக்ஷ்மணன்னு போட்டிருக்கலாம், போடாமல் மூக்கறிந்திட்ட குமரனார்னு போட்டதுக்கு காரணமே சூர்பன ராவணன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணின போது, புகார் செய்த போது இருவர்களையும் தருணவ் ரூபசம்பன்னவ் அப்படின்னு விவரித்ததுனால குமரனார் போட்டிருக்கார் அப்படின்னு வியாக்கியானம் சொல்கிறது. அவருடைய சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே. அப்படிப்பட்ட ராமனுடைய வார்த்தைகள் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றேன். இங்கே பிறந்தமைங்கிறது ஜஸ்ட்டு பிறக்கல, இந்த பெருமானுக்காக பிறந்தேன் என்ற வார்த்தையும் பொய்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நானும் பிறந்தமை பொய்யன்றே, நான் பெருமானுக்காகவே பிறந்தவள் என்கிற வார்த்தையும் பொய்யாகிவிடும் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறான். இதில் இந்த சொல்லும் பொய்யானால் ராமனுடைய சொல்லாம் எப்படி இருக்குன்னா, ஸ்நேகபாவேன சம்பிராப்தம் ந தியஜேயம் கதாச்சன ந தெஜேன கதாச்சன. ஸ்நேகபாவேன யார் ஒருவன் பிரியத்தோட நட்புடன் வந்து தன்னை அடைகிறானோ அவர்களை ஒருபொழுதும் கைவிடக்கூடாதுங்கிற ஒரு விரதத்தோடு இருக்கிறவன் ராமன். அப்படிப்பட்ட சொல். இப்போ என்னை கை விட்டுட்டான், அதனால் இந்த சொல்லில் இந்த வார்த்தையை ரெஃபர் பண்ணுறா பெரியவா. அந்த சொல் என்ன சொல்லுது? ஸ்நேக பாவேன சம்பிராப்தம் ந தியஜேயம் கதாச்சன. கதாச்சன ஒரு பொழுதும், ந தியஜேதம் விடக்கூடாது. யார்? ஸ்நேகபாவேன நட்பு என்கிற எண்ணத்தோடு வந்து தன்னை அடைந்தவரை, சம்பிராப்தம் தன்னை அடைந்தார் எவரையும் நான் கைவிட மாட்டேன், அப்படிப்பட்டவர் அவர். ஆனால் என் விஷயத்தில் கைவிட்டுட்டார் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த சொல் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். அவனுடைய சொல் பொய் என்றால் நான் அவனுக்காக பிறந்தேன் என்பதும் பொய் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறான். பாசுரம் முடிக்கலாமா?
முல்லை பிராட்டி நீ முறுவல்கள் நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேல் ஆழினங்காய் உன் அடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கரிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்னே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.